வணக்கம். இன்றைக்கி நாம் அடுத்த ஐந்து துணை வாயுக்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாயுக்கள் பார்த்திங்கன்னா உங்கள் உடம்பில் உணர்ச்சி சம்மந்தப்பட்ட வேலைகளை வந்துட்டு இந்த வாயு வந்துட்டு செய்யுது. உங்கள் உடம்பில் அதாவது பசி, தூக்கம், தாகம் மாதிரியான இந்த இந்த மாதிரியான உணர்வுகளை வந்துட்டு இந்த வாயுக்கள் தான் வந்துட்டு சமநிலைப்படுத்துது. அதிகப்படுத்துகிற வேலைகளையும் இந்த வாயு தான் செய்யுது. உங்கள் உடலுக்கு என்ன தேவை, என்ன தேவையில்லை, எதை வெளியே தள்ளணும், எது உள்ளே வச்சுக்கணும் அப்படின்றத இந்த ஐந்து வாயுக்கள் தான் வந்துட்டு தீர்மானிக்குது. ஏன்னா இது வந்துட்டு உணர்ச்சி சம்மந்தப்பட்ட வாயுக்கள் இந்த ஐந்துமே, இந்த துணை வாயுக்கள் ஐந்துமே. அந்த துணை வாயுக்கள் என்னென்ன அப்படின்னா நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன். இவங்க பேர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாபாரதத்தில் வர மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த மகாபாரத காவியங்களே பார்த்தீங்கன்னா இது இவங்களையெல்லாம் நமக்கு வந்துட்டு உணர்த்தணும் அப்படின்ற ஒரு இதுக்கு ஒரு ஒரு செயலுக்காக தான் வந்துட்டு அந்த கேரக்டர்களே உருவாக்கி அந்த கதைகளே வந்துட்டு நம்ம முன்னோர்களான சித்தர்கள் வந்துட்டு படைத்தாங்க. அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டவங்க கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க. இந்த மாதிரியான வாயுக்கள் இருக்குது, நம்ம என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிற கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு சரியான பாதையில் சென்று அவங்க வந்துட்டு ஆன்ம பயணியாக மாறி அவங்களுடைய ஆன்மா வந்துட்டு இந்த உலகத்துலேருந்து முற்றுன்ற முற்றுப்புள்ளியை வச்சு வெளியே அனுப்பிடுறாங்க. இந்த செயலை நீங்களும் செய்யுங்க அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த ஒவ்வொரு வீடியோக்களையும் நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அனைவரும் புரிந்து தெளிந்து நடந்து கொள்ளுங்கள். இப்போ நம்ம அந்த வாயுக்கள் பற்றி பார்ப்போம். முதல் வாயு பார்த்திங்கன்னா நாகன். இந்த வாயு வந்துட்டு நீங்கள் உள்ளே இழுக்கிற பிராணன் வந்துட்டு உள்ளே போகி பிரிந்து செல்கிற இடம், அதாவது நாகனாக மாறி பிரிந்து செல்கிற இடம் பார்த்திங்கன்னா வயிறு, தொண்டை பகுதிக்கு தான் இந்த வாயு வந்துட்டு போகுது. அங்கே என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா தொண்டையில் வந்துட்டு ருசியான ருசி ஆசைகளையும் ருசியை உணர்றதுக்கான ஒரு ஒரு ச சமிக்கைகளையும் வந்துட்டு இந்த வாயுக்கள் வந்துட்டு ஏற்படுத்துது. இந்த நாகன் வாயு வந்துட்டு ஏற்படுத்துது. இந்த வாயு உங்கள் நாக்கின் மூலமாக ருசியை எடுத்துக்கிறதையும் எச்சி அதாவது உமிழ்நீரை வந்துட்டு உருவாக்கவும் உமிழ்நீரை உள்ளே தள்ளவும் இந்த வாயு வந்துட்டு செயல்படுது அந்த இடத்துல. அது போக அந்த உமிழ்நீரை உருவாக்கி அந்த அந்த சாப்பாட்டோட கலந்து உள்ளே போய் உங்களுக்கு செரிக்கிறதுக்கான ஒரு வேலையை அடுத்த வாயுக்கு இது கொடுக்குற வரைக்கும் இந்த அந்த வேலையை வந்துட்டு இந்த வாயு வந்துட்டு பண்ணுது. இந்த நாகன் வாயு வந்துட்டு பண்ணுது. இந்த நாகன்ற நேம்லேயே பார்த்திங்கன்னா ஒரு நாகப்பாம்போட ஒரு ஒரு சிம்டம் வந்துட்டு இருக்கும். அதாவது உங்கள் நாக்கு உங்கள் நாக்கு தான் வந்துட்டு முக்கியம் இந்த இடத்துல. ஏன்னா எச்சி சுரந்தாதான் வந்துட்டு எச்சி உணவில் கலந்தாதான் உள்ளே போய் செரிக்கிற ப்ராசஸ் ஆரம்பிக்கும். அப்படின்னா அந்த நாக்கில் தான் அந்த எச்சியானது சுரக்கும். அந்த வேலைகளை செய்கிறது பார்த்திங்கன்னா இந்த நாகன் தான் வந்துட்டு இந்த நாகன் வாயு தான் வந்துட்டு செய்யுது. செஞ்சு உங்கள் உணவுகளை வந்துட்டு அந்த எச்சியை கரெக்டான ஒரு இதில் நீங்கள் நீங்கள் மெல்றப்ப அதில் அந்த எச்சி கலந்து உள்ளே போய் செரிக்க வைக்கிற வரைக்கும், உள்ளே போகிற வரைக்கும் அந்த வேலையை வந்துட்டு இந்த நாகன் வாயு வந்துட்டு பண்ணுது.
இந்த வாயு வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன சாப்பிடணும், ருசியான ருசியான சாப்பாட்டுகள் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத தூண்டுறதும் இந்த வாயு தான். இந்த நாகன் வாயு தான் வந்துட்டு நீ காரமாக சாப்பிடு உனக்கு பிடிக்கும், அப்புறம் நீ இனிப்பாக சாப்பிடு, இந்த டைமில் நீ இனிப்பாக சாப்பிடு அப்படின்னு ஒவ்வொரு டைமில் ஒவ்வொரு சாப்பாட்டை எடுத்துக்க வைக்கும். ஏன்னா அந்த டைமில் வந்துட்டு அந்த ஒவ்வொரு ருசிக்கான ஒவ்வொரு பண்பையும் உங்கள் உடலுக்கு தேவைன்றதை சொல்லாமல் சொல்லி உங்களை எடுத்துக்க வைக்கிது அந்த வகையான உணவுகளை. இந்த நாகன் வாயு எதோட சம்மந்தப்பட்டிருக்கும் அப்படின்னா விசுத்தி சக்கராவோட வந்துட்டு சம்மந்தப்பட்டிருக்கும். இப்போ நம்ம விசுத்தி சக்கரா பார்த்திங்கன்னா உங்களுக்கு கழுத்து பகுதியில் தொண்டை பகுதியில் தான் இருக்கும். அதனால் இந்த வாயு அந்த இடத்துல வந்துட்டு கவர் ஆகிருக்கும், கனெக்ட் ஆகிருக்கும். இப்போ நம்ம அடுத்த வாயு பற்றி பார்க்க போகிறோம். அடுத்த வாயு பார்த்திங்கன்னா கூர்மன். இந்த வாயு பிரிந்து செல்கிற இடம் பார்த்திங்கன்னா கண்கள். அதாவது கண்கள் கண்களை நீங்கள் திறக்கவும் மூடவும், கண்களில் விழுந்த தூசிகளை உங்களுக்கு அந்த நீரை உருவாக்கி கண்ணீரை உருவாக்கி வெளியே தள்ளவும், அழுகிறப்ப அதிகப்படியான தலையில் இருக்கிற மூளையில் இருக்கிற அதிகப்படியான நீரை வெளியே தள்ளவும் உங்களுக்கு இந்த வாயு தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுது. இந்த கூர்மன்ற வாயு தான் வந்துட்டு ஹெல்ப் பண்ணுது. கூர்மன்னாலே உங்களுக்கு தெரியும், கூர்மையான பார்வை அதை சம்மந்தப்பட்டு வரும். கூர்மன் அப்படின்றது கூர்மையான பார்வை, அதை உருவாக்குறது இந்த கூர்மன் வாயு தான். இந்த வாயு சமநிலையில் இருக்கும். இந்த வாயு பார்த்திங்கன்னா உங்கள் கண்களுக்குள்ள ஒளிகளை கடத்தி பின்பங்களை உருவாக்கி உங்கள் மூளைக்கு சமிக்கைகளை அனுப்பி நீங்கள் இதை தான் பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு காட்சியை வந்துட்டு உருவாக்குற வேலைகளை இது செய்யுது. அது போக கண்களில் ஏற்படுற தூசி, அழுக்கு போன்ற போன்றவைகளை வந்துட்டு கண்ணீர் வழியாக வெளியேற்றுறது, இந்த மாதிரி வேலைகளை வந்து செய்யுது. நீங்கள் அழுதிங்க அப்படின்னா உங்கள் உடலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மண்டையில் அதிகப்படியான நீர் சேர்ந்துச்சு அப்படின்னா மண்டையில் கூட பாசம் பிடிக்கும் ஒரு சில பேருக்கு, இல்லை எல்லாருக்குமே பிடிக்கும், ஒரு சில பேருக்கு இல்லை. அதிகப்படியான நீர் மண்டையில் சேர்ந்துச்சு அப்படின்னா மூளைக்கு கூட பாசம் பிடிக்க ஆரம்பிக்கும். பாசம்னா பாசம் இல்லை, பாசனம் அந்த நீர்நிலைகளில் பச்சை கலரில் இருக்கும், அது அந்த மாதிரி உங்கள் மண்டைக்குள்ளே கூட பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணி தான் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அழுக வந்தால் அழுதுருங்க. கண்ணீரை வெளியேற்றுறது மூலமாக உங்கள் மண்டையில் இருக்க எக்ஸஸான நீர் தான் வந்துட்டு வெளியே வரும். அழுகை மூலமாக கண்ணீர் வரலை அப்படின்னா உங்களுக்கு தண்ணீர் தண்ணீர் உடம்புல வந்து தண்ணீர் பற்றாக்குறை வந்துட்டு இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் தண்ணி அதிகமாக எடுத்துக்கணும்னு அர்த்தம். தலைவலி ஏற்படுது அப்படின்னாலும் உங்கள் உடலில் தலைப்பகுதியில் தண்ணீர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அதிகமான தலைவலிகள் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் அந்த டைமில் ஆவி பிடிக்கிறது மூலமாக தண்ணீர் உடலில் இருக்க கழிவுகளும் வெளியேற்றும், தலையில் இருக்க தண்ணீரும் வேர்வை வழியாகவும் வெளியே வர ஆரம்பிக்கும். அது போக மண்டையில் கூடியிருக்கிற சளிகளும் வந்துட்டு வெளியே வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இந்த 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 கூர்மன் வாயு பார்த்திங்கன்னா எதோட தொடர்பில் இருக்குன்னா ஆக்னா சக்கரத்தோட வந்துட்டு இந்த வாயு வந்துட்டு தொடர்பில் இருக்கும். ஆக்னா சக்கரம் பார்த்திங்கன்னா உங்களோட புருவ மத்தியில் இருக்குது. அதனால அந்த சக்கரத்தோட இந்த வாயு வந்துட்டு தொடர்பில் இருக்கும்.
இப்போ அடுத்த வாயுவான கிருகரன் பற்றி பார்க்க போகிறோம். கிருகரன் இந்த வாயு பார்த்திங்கன்னா பிரிந்து செல்கிற இடம் பார்த்திங்கன்னா தொண்டை, வாய். அதாவது இந்த உடலுக்கு தேவையான உணவு, நீர் மற்றும் உடல் அதிகமாக இருக்கிற சளி, தூசி போன்றவைகளை வந்துட்டு வெளியேற்றுற வேலையை வந்துட்டு இந்த இந்த வாயு வந்துட்டு பண்ணுது. அது எப்படி சொல்கிறோன்னா, உங்கள் உங்களுக்கு பசிச்சாதான் நீங்கள் சாப்பிடுவீங்க, பசிக்காமல் சாப்பிட மாட்டீங்க. தாகம் எடுத்தால் தான் தண்ணீர் குடிப்பீங்க, இல்லைன்னா தண்ணீரை தொடவே மாட்டீங்க, தண்ணீர் பக்கமே போக மாட்டீங்க. அந்த மாதிரியான உடலில் வந்துட்டு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட்டுச்சு அப்படின்னா தாகம்ன்ற உணவு ஏற்ப தாகம்ன்ற உணர்வு ஏற்பட்டு நீங்கள் தண்ணீர் எடுத்துறதுக்கான பணியை வந்துட்டு அது அது செயல்படுத்த முடிவு உங்கள் செயல்படுத்த உங்களை தூண்டும். அது போக பசின்ற ஒன்று ஏற்பட்டு உங்கள் உடலுக்கு சக்தி தேவை அப்படின்ற ஒரு உணர்வை வந்துட்டு ஏற்படுத்தி உங்களுக்கு பசியை ஏற்படுத்தி சாப்பாட்டை எடுத்துக்க வைக்கும். இந்த வாயு தான் அந்த வேலைகளை எல்லாம் செய்யுது. உங்கள் உடலுக்கு தேவையான சக்திகளையும் நீரையும் எடுத்துக்கொள்கிற வேலையை வந்துட்டு இது பண்ணுது. நீங்கள் இதையெல்லாம் வாய் வழியாக தான் எடுத்துக்க முடியும், வேறு எது வழியாகவும் எடுத்துக்க முடியாது. அதனால் இந்த இந்த வாயு பார்த்திங்கன்னா உங்களுக்கு விசுத்தி சக்கராவோட வந்துட்டு ஆக்டிவே விசுத்தி மற்றும் அநாகதா சக்கராவோட வந்துட்டு உங்களுக்கு கனெக்டரில் இருக்கும் இந்த கிருகரன்ற வாயு. இப்போ அடுத்த வாயு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவதத்தன். இந்த வாயு பிரிந்து செல்கிற இடம் பார்த்திங்கன்னா வாய் மற்றும் மூளை. இது மூளைக்கு தேவையான அதிகப்படியான காற்றை எடுத்துக்க வைக்கவும் உடல் சோர்வாக இருக்கின்றதை வெளிப்படுத்தவும் இந்த வாயு போன்ற வெளிப்படுத்துகிற வேலைகளையும் இந்த வாயு வந்துட்டு செய்யுது. அதாவது நீங்கள் மூச்சு ஆழ்ந்த மூச்சு ஒரு சில டைம் இழுப்பீங்க. ஒரு சில டைம் கோபமாக இருக்கும் போதோ இல்லாட்டி ரொம்ப சோகமாக இருக்கும் போதோ ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுவீங்க. ஏன்னா அந்த டைம் வந்துட்டு உங்கள் மூளைக்கு அதிகப்படியான காற்று வந்து தேவைப்படும். ஏன்னா நீங்கள் கோபமாக இருக்கும் போதும் சோகமாக இருக்கும் போதும் உங்கள் மூளை வந்துட்டு ரொம்ப அதிகமான வேலையை செய்யும். உங்கள் உடலில் இருக்க கோபமாக இருக்கும் போது ரொம்ப ரொம்ப அதிகமான வேலையை செய்யும். இந்த மூளையும் சரி பிற உறுப்புகளும் சரி. அந்த டைமில் அதுகளுக்கு வந்துட்டு ஆக்சிஜன் அதிகமாக தேவைப்படும். அந்த டைமில் ஆக்சிஜன் அதிகமாக எரிக்கிறது மூலமாக வந்துட்டு அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அதனால தான் நீங்கள் ஆழ்ந்த மூச்சு இழுப்பீங்க. இதே மாதிரி உங்கள் உங்கள் உடலில் நீங்கள் ஆழ்ந்த மூச்சு இழுக்கிறப்ப ஒரு சில இடத்துல ஒரு சில வேலைகளில் மூச்சு அதிகமாகி காற்று வந்துட்டு உள்ளே அதிகமாக தங்கிடும். அந்த டைமில் நீங்கள் உடல் சோ சோர்வாக இருந்தாலும் இந்த மாதிரி நடக்கும். உடல் சோர்வாக இருக்கிறப்பையும் மூச்சு காற்று உள்ளே அதிகமாக இருக்கிறப்பையும் நீங்கள் வெளியே தள்ளி ஆகணும். ஏன்னா அதிகமாக எடுத்தாலும் பிரச்சனை, கம்மியாக இருந்தாலும் பிரச்சனை. சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் எப்போவுமே கரெக்டாக இருக்க முடியும். அதிகமாக இழுக்கிறது அதிகமானதுக்கப்புறம் அதை சமநிலைப்படுத்துறதுக்காக என்ன பண்ணும், கொட்டாவின்ற ஒரு செயலை வெளி கொட்டாவின்ற ஒரு செயலை உங்களை செய்ய செய்ய வச்சு அதிகப்படியான காற்றை வெளியே தள்ளும். அது வந்துட்டு அந்த அந்த கொட்டாவி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு வகையில் இருக்குது. ஒன்று பார்த்திங்கன்னா உங்களோட உடம்பு சோர்வாக இருந்தாலும் கொட்டாவி வரும். அது போக அதிகப்படியான காற்று உடலில் இருந்தாலும் கொட்டாவி வரும். இந்த இந்த இரண்டையும் உங்களுக்கு செபிக்கைப்படுத்துறதுக்கோசரம் உங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கோசரம் தான் வந்துட்டு அந்த கொட்டாவின்ற ஒரு ஒரு செயலையை வந்துட்டு உங்களை செய்ய வைக்கும். இந்த தேவதத்தன் வாயு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த சக்கராவோட கனெக்ட் ஆகும் அப்படின்னா ஆக்னா சக்கரத்தோட வந்துட்டு இந்த வாயு வந்துட்டு கனெக்ட் ஆகிருக்கும்.
இப்போ அடுத்த வாயு தனஞ்சயன். இந்த வாயு இந்த வந்து செல்கிற இடம் பார்த்திங்கன்னா உடல் முழுவதும் உங்கள் நரம்புகளில், இரத்த குழாய்களில் இந்த வாயுவானது செல்லுது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, உயிரை காப்பாற்றுறது, அப்புறம் இறந்ததுக்கப்புறம் இந்த உடலை குறிப்பிட்ட நாள் வரைக்கும் அழுகாமல் பார்த்துக்கிறது, அப்புறம் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் இந்த உட இந்த உடலை அழுகிற ப்ராசஸ் ஆரம்பிக்கிறது இந்த வாயு தான். இந்த வாயு பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்கள் உடலுக்குள்ளே நரம்பு நரம்புகள் வழியாக அந்த ஒரு சில சக்திகளை, உங்கள் உடலில் செரித்த சக்திகளை வந்துட்டு கடத்துறது. அதுக்கப்புறம் இந்த உடலில் ஆன்மாவை வந்துட்டு தக்க வைத்துக்கிறதுக்கும், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இறக்கிற நிலை வந்ததுக்கப்புறம் இறந்ததுக்கப்புறம் ஆன்மா உடலை விட்டு பிரிஞ்சிருச்சு அப்படின்னா இந்த உடலை வந்துட்டு அழிய அழிக்க அழிக்கணும். ஏன்னா அழிச்சாதான் வந்துட்டு இந்த உடலில் சுற்றுச்சூழல் மாசுபாடு இல்லாமல் உங்களை சரியான நிலையில் வந்துட்டு இந்த சரீரம் வந்துட்டு அழிந்து போகும். ஆனால் ஆன்மாவுக்கு அழிவு கிடையாது. இந்த சரீரத்தை அழித்திரணும். ஏன்னா அந்த சரீரத்தில் நீங்கள் அதிகப்படியான உணவுகளை எடுத்திருப்பீங்க, ஒரு சில நோய்கள் வந்திருக்கும். இதெல்லாம் வந்துட்டு அடுத்தவங்களுக்கு தீங்கு விளைவிக்காதபடி அழிக்கணும். அதையெல்லாம் பண்ணுறது இந்த தனஞ்சயன் வாயு தான் வந்துட்டு பண்ணுது. இந்த தனஞ்சயன் வாயு பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட நாட்கள் வரைக்கும் உடலை அழுகாமல் வைத்திருக்கும். ஏன்னா அந்த டைமில் தான் வந்துட்டு எந்த பொருட்கள், அதாவது உள்ளே இருக்கிற ஆர்கான்ஸில் எந்த எந்த உறுப்புகள் வந்துட்டு கரெக்டாக இருக்குது, சரியாக இல்லை, எந்த உறுப்பை முதல்ல வந்துட்டு அழிக்கணும் அப்படின்ற எல்லாத்தையும் முன்னாடியே வந்துட்டு கணிச்சு உங்களை அழிக்கிறதுக்கான ப்ராசஸை இந்த வாயு தான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணும் குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம். அந்த மாதிரியான வேலைகளை செய்கிறது இந்த தனஞ்சயன் தான். அதிக நோய்வாய்ப்பட்ட உறுப்பை வந்துட்டு முதல்ல அழிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும் அந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம். அதையெல்லாம் நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்றத முன்னாடியே தீர்மானிக்கிறதுக்கோசரம் தான் அந்த உடல் உடலை, அதாவது இறந்த உடலை அழியாமல் பாதுகாக்கிற நாள், பாதுகாக்கிற நாள் கடந்ததுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் இந்த இந்த டைமில் இந்த முதல்ல இருக்க நுரையீரல் அழிக்கணும். ஏன்னா நுரையீரல் அதிகமாக பாதிக்கப்படுதுன்னா முதல்ல நுரையீரல் அழிய ஸ்டார்ட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொரு உறுப்புகளை அழித்து இந்த சுற்றுச்சூழலையும் மாசுபடாமல் பிற உயிரினங்களுக்கும் மாசு ஏற்படுத்தாமல் நோய்வாய்ப்படாமல் பண்ணுறது இந்த தனஞ்சயன் வாயு தான். இந்த வாயு எந்த சக்கரத்தோட தொடர்பு கொண்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகசரார சக்கரம், முக்கியமான சக்கரம். அந்த சக்கரத்தோட தான் இந்த வாயு வந்துட்டு தொடர்பில் இருக்கும், கனெக்ட் ஆகியிருக்கும். இவைகள் தாங்க உங்களோட துணை வாயுக்கள். உங்கள் உடம்புல இருக்க பத்து வாயுக்களில் ஐந்து துணை வாயுக்கள் இவங்கெல்லாம் தான். இவங்கெல்லாம் சமநிலைப்பட்டு இந்த பத்து வாயுக்களும் சமநிலைப்பட்டிருக்கிறப்ப உங்களோட பின் முதுகெலும்பு வழியாக மூன்று பாதைகள் இருக்கும். அந்த மூன்று பாதைகளில் இடகலை, பின்கலை, அந்த இரண்டு கலைகள் மூலமாக தான் நீங்கள் வாயுவை உள்ளே இழுப்பீங்க. உள்ளே இழுத்து நடுவில் ஒரு கலை இருக்கும். அந்த கலை வழியாக தான் நீங்கள் வாயுவை மேலே தள்ளுவீங்க. இவங்கெல்லாம் சமநிலைப்பட்டாங்க அப்படின்னா அந்த அந்த வாயுவை வந்துட்டு குண்டலினி ஆக்டிவேட் பண்ணி குண்டலினி பாம்பை வந்துட்டு மேலே உயர்த்துறதுக்கான பணியை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அந்த நடு பாதை வழியாக. அந்த நடு பாதைங்க அப்படின்னா சுழுமுனை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இடகலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிலா சந்திரனோட தொடர்பில் இருக்கக்கூடியது. இடகலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனோட தொடர்பில் இருக்கக்கூடியது. வடகலை பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூரியனோட தொடர்பில் இருக்கக்கூடிய. அதாவது இடகலைனா இடது பக்கம் இருக்கும், வடகலைனா வலது பக்கம் இருக்கும். வடகலையை பின்கலைன்னு கூட சொல்லுவாங்க. உங்களுக்கு வலது பக்கம் இருக்கிறது. வலது பக்கம் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களோட சூரியனோட தொடர்பில் இருக்கக்கூடியது. நீங்கள் சூரியனோட த உங்களுக்கு எப்போவுமே வந்துட்டு இரண்டு மூக்கு வழியாக வந்துட்டு சரி ஒரு மூக்கில் இருக்க இரண்டு துவாசை இரண்டு துவாரங்கள் வழியாக வந்துட்டு உங்களுக்கு காற்று பயணிக்காது. நீங்கள் ஒன் ஹவருக்கு ஒன் டைம் வந்துட்டு அந்த காற்று வந்துட்டு சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கரெக்டாக இப்போ கூட செக் பண்ணி பாருங்கள், வீடியோ பார்க்கும்போது கூட செக் பண்ணி பாருங்கள். அந்த இரண்டு மூக்குகளில் ஏதாவது ஒரு மூக்கு வழியாக மட்டும்தான், ஒரு நா ஒரு நாசி துளைகள் வழியாக மட்டும்தான் உங்களுக்கு மூக்கானது தன் சாரி காற்றானது உள்ளே போயிட்டு வெளியே வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இருக்கிறப்ப இடகலையில் நீங்கள் நட நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா ஹார்டு ஒர்க்கிங் எதுவுமே பண்ண முடியாது உங்களால். நீங்கள் என்ன தான் ட்ரை பண்ணாலும் அப்படின்னாலும் ஒரு ஒரு கடினமான ஒரு வேலைகளை வந்துட்டு உங்களால் செய்ய முடியாது. சுலபமான ஒரு மனம் சம்மந்தப்பட்ட வேலைகளை வந்துட்டு இடகலை வந்துட்டு ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப உங்களால் செய்ய முடியும். அதே மாதிரி வடகலை பின்கலை ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப உங்களால் கடினமான வேலைகள் அதுகளை வந்துட்டு கடுமையான கடினமான வேலைகளை வந்துட்டு செய்ய முடியும். கடினமான வேலைகள்னால் என்னென்ன? உடல் உழைப்பை போட்டு ரொம்ப உடலை வலு வருத்தி செய்யக்கூடிய வேலைகள்லாம் வந்துட்டு கடினமான வேலைகள். இந்த பட்டறையில் வேலை பார்க்குறது, ஒரு பொருளை தூக்கிறது, ஒரு பொருளை கீழே இறக்கிறது, ஒரு சில இடத்துக்கு நான் வேகமாக போகிறது வர்றது, இந்த மாதிரியான வேலைகளை வந்துட்டு கடின வேலைகள்னு சொல்லலாம். இந்த மாதிரியான வேலைகளை உங்களுக்கு பின்கலை ஆக்டி ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப செய்யலாம் இந்த மாதிரியான வேலைகளை. அதே மாதிரி வ இடகலை ஆக்டிவேட்டில் இருக்கிறப்ப மனம் சம்மந்தப்பட்ட வேலைகள், சாமி கும்பிடுறது, படிக்கிறது, தியானத்தில் ஈடுபடுறது, இந்த மாதிரியான வேலைகள், முடிவுகளை எடுக்கிறது, இந்த மாதிரியான வேலைகளை வந்துட்டு செய்யலாம். நீங்கள் வடகலையில் இருக்க பின்கலையில் இருக்கிறப்ப முடிவுகள் எடுக்கவே முடியாது. நீங்கள் எடுக்கிற அனைத்து முடிவுகளும் தவறாகவே இருக்கும். இதுக்காக தான் அரச மரத்தடியில் போய் உட்கார சொல்லுவாங்க. ஒரு சில அந்த காலத்தில் பஞ்சாயத்து அப்படின்னு ஒன்று கூட்டினா அரச மரத்தடியில் கூப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னா அரச மரத்தடியில் ஒரு மனிதன், கோபமான மனிதன் வந்து நின்றா கூட அந்த அந்த இடத்துல அவனோட கலை வந்துட்டு சுலபமாக பின்கலையாக ஐந்து நிமிடத்தில் மாறிடும். நீங்கள் மாற்றணும்னு அவசியமே இல்லை, அதுவே மாறிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஏன்னா அரச மரத்துக்கு அப்படி ஒரு பவர் இருக்குது. அதனால தான் அந்த காலத்தில் பஞ்சாயத்தெல்லாம் வந்துட்டு அரச மரத்தடியில் வந்துட்டு கூட்டுவாங்க. அந்த இடத்துல சரியான முடிவை எடுக்கிறதுக்கும் அந்த பின்கலை வந்துட்டு அவங்களுக்கெல்லாம் இதுவாக இருக்கும், ரொம்ப உதவிகரமாக இருந்துச்சு. அந்த இடத்துல ஒரு சரியான முடிவை எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் பின்கலையில் காற்றை மாற்றிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான வழிமுறைகளை வந்துட்டு அந்த காலத்தில் சித்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்து வர வீடியோக்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கோசரம் தான் அந்த சித் முன்னாடி இருந்த சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒன்று அவங்கள்ட்ட கேட்கணும்னு போனீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு குறிப்பிட்ட நாள் சொல்லி குறிப்பிட்ட டைமிங் சொல்லி அந்த டைமிங்க்கு அந்த நாள் அன்னைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த உட்காந்த இடத்துலையே கணிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இந்த டைமில் இவங்களுக்கு முடிவு சொல்லணும், அப்போ நமக்கு எந்த டைமில் எந்த கலை ஓடிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்து அந்த டைமில் அவங்க கரெக்டான முடிவை எடுக்கிறதுக்கோசரம் உங்களை அந்த டைமிங்க்கு வர சொல்லுவாங்க. அதனால தான் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க உங்கள்கிட்ட, இந்த டைமிங்க்கு வாங்க நான் உங்களுக்கு முடிவு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் தண்டம்னு ஒன்று கையில் எல்லா சித்தர்களும் பார்த்திங்கன்னா குச்சி ஒன்று வச்சுட்டே சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த குச்சி பார்த்திங்கன்னா சும்மா வைக்கிறது இல்லை, அது பேர் வந்துட்டு தண்டம்னு சொல்லுவாங்க. அந்த அந்த குச்சிகள் பார்த்திங்கன்னா அவங்களோட வாயுவோட இடகலை பின்கலையை சமநிலைப்படுத்துறதுக்கும் அதை இடம் மாற்றுறதுக்கும், இடகலையிலேருந்து வடகலையாக மா பின்கலையாக மாற்றுறதுக்கும், பின்கலையிலேருந்து இடகலையாக மாற்றுறதுக்கும் அந்த குச்சியை வந்துட்டு அவங்க பயன்படுத்துவாங்க. அதெல்லாம் எப்படி பயன்படுத்துகிறாங்க, நீங்கள் எப்படி நார்மலாக பண்ணுறது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வர வர வீடியோக்குள்ளே நான் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னா ஒரு குருமூர்க்க மார்க்கமாக போய் கற்றுக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். தானாக வீட்டில் உட்காந்து நான் வீடியோ பார்த்துருக்கேன், இவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே செய்யாதீங்க, தெரிஞ்சுக்கங்க. இந்த செய்திகள்லாம் உங்களுக்கு தெரிவிக்கிறது பார்த்திங்கன்னா இதெல்லாம் இருக்குது இந்த உலகத்தில், நீங்கள் இதெல்லாம் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்கலான்றதை சொல்கிறதுக்கோசரம் தான். இதையெல்லாம் நீங்கள் போய் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு ஒரு குரு கிட்ட போய் இந்த மாதிரிலாம் இருக்குதுங்களாமா எனக்கு கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லா குருவுமே வந்துட்டு கற்று தருவாங்க. முக்கியமான குருக்கள் பார்த்திங்கன்னா குருதட்சணைகள் வந்துட்டு வாங்குவாங்க ஒரு சில குருக்கள் பணம் வழியாக. ஏன்னா இந்த காலத்தில் வந்துட்டு அவங்களுக்கும் சாப்பாடுன்னு ஒன்று எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த கலைகளவே சொல்லித்தந்து அவங்களாலும் வாழ முடியாது. ஒரு சில குருக்கள் பார்த்திங்கன்னா இலவசமாகவே சொல்லித் தருவாங்க. அதுக்கான பணிகளை மட்டும் உங்களை செய்ய சொல்லுவாங்க, அவ்வளவுதான். குருதட்சணை வந்துட்டு வாங்குவாங்க. அது வாங்காமல் யாரும் பண்ண மாட்டாங்க. குருதட்சணைகள்னு ஒரு சில குருக்கள் பார்த்திங்கன்னா குருதட்சணைகள் வாங்க மாட்டாங்க. நீ ஒரு ரூபா கொடு போதும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையான குருக்கள் பார்த்திங்கன்னா அப்படி இருப்பாங்க. ஒரு ரூபா கொடு போதும், நான் உனக்கு பண்ணித்தரேன், உனக்கு நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூடவே அவங்கள உங்களை வச்சுக்கிட்டு உங்களுக்கான அனைத்து இதையும் வந்துட்டு சொல்லித் தருவாங்க. அந்த காலத்துலலாம் அப்படி தான் பண்ணாங்க. ஓகே, இவ்வளவு தாங்க இவங்க எல்லாருமே. இந்த வாயு பற்றி சொல்லணும்னா இன்னும் நிறைய இருக்குது. அதுக்கெல்லாம் இந்த ஒரு வீடியோ பத்தாது உங்களுக்கு சொல்லி முடிக்கிறதுக்கு. நான் இனி அடுத்த வீடியோவில் மொத்தமாக உங்களுக்கு இன்னும் வாயுக்களை பற்றி சொல்கிறேன். இந்த பி இந்த சுழுமுனை சுழுமுனை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். இடகலை, பின்கலை, சுழுமுனை இவைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். நன்றி, வணக்கம்.